நாரதர் வந்து தெய்வத்தை பார்க்கலாம் அப்படின்னு கடவுளை பார்க்கறதுக்காக நடந்து போயிட்டு இருக்கார். அப்போ ஒரு நல்ல கடவுள் உபாசகர் ஒருத்தர் கேட்குறாரு, எங்கே போறீங்க அப்படின்னு. கடவுளை சந்திக்க போறேன் அப்படின்னு. அப்படின்னா எனக்கு எப்போ மோட்சம் அப்படின்னு கேட்டுட்டு வாங்க அப்படின்னு அந்த கடவுள் உபாசகர் சொல்றார். அவரும் சரி அப்படின்னு நாரதர் கொஞ்சம் தூரம் போறாரு. அவங்க ஒரு வே விவசாயி, ஏழை விவசாயி ஒருத்தர் இருக்காரு. அவரு வந்து, ஐயா நீங்க சாமியை பார்க்க போறீங்களா, என்ன எனக்கு எப்போ மோட்சம்னு நீங்க கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டுட்டு நாரதர் சிரிச்சுக்கிட்டே போய் கடவுளை பார்க்குறாரு. கடவுளை பார்த்துட்டு இந்த மாதிரி இவங்க சொன்ன விஷயத்தையும் சொல்றார். உடனே அதுக்கு கடவுள் சொல்றாரு, அந்த ஏழை விவசாயிக்கு உடனே இன்னும் கொஞ்ச நாள்ல மோட்சம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. உடனே நாரதருக்கு ஆச்சரியம், கடவுள் உபாசகரா இருக்கிற ஒருத்தர் கேட்குறாரு, அவருக்கு லேட்டா கிடைக்கும்னு சொல்றீங்க, இவருக்கு கொஞ்சமா கிடைக்கும்னு சொல்றீங்க அப்படின்னோடனே, ஆஹ் இது உனக்கு அவங்களே பதில் சொல்லுவாங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீ அதை போய் அவங்கள்ட்ட சொல்லு அப்படிங்கிறார் கடவுள். என்ன அப்படின்னு கேட்கும்போது கடவுள் என்ன செய்யறாருன்னு அவங்க கேட்பாங்க. அப்ப நீ வந்து என்ன சொல்லணும்னா, கடவுள் வந்து ஒரு ஊசி துவாரத்துக்குள்ள யானையை நுழைக்கிறாரு அப்படின்னு நீ போய் சொல்லு, அதுக்கு உண்டான பதில் அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அவரும் வராங்க. ஆஹ் நாரதர் வராரு. வந்து அந்த கடவுள் உபாசகர் முதல்ல கேட்குறாரு, என்ன சொன்னாரு கடவுள்? ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்குறாரு. கடவுள் வந்து இந்த மாதிரி ஊசி துவாரத்துக்குள்ள யானையை நுழைக்கிறாருன்னு. நாரதரே என்ன விளையாடுறீங்களா நீங்க? என்னதான் நீங்க வந்து கடவுளை போய் பார்த்துட்டு வந்தாலும் அதுக்காக நீங்க சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்கணுமா? கடவுள் போய் எப்படிங்க ஒரு யானை, ஆஹ் கடவுளாவே இருந்தா கூட ஒரு யானையை போய் ஊசி துவாரத்துக்குள்ள நுழைக்க முடியுமா? நான் இதை நம்ப மாட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே அதை நாரதர் சிரிச்சுக்கிட்டே போய் அடுத்ததா விவசாயி கிட்ட போறாரு. விவசாயி கேட்கும்போது உனக்கு கண்டிப்பா ஞானம் கிடைச்சிரும் அப்படின்னு கடவுள் சொல்றாரு அப்படின்னு சொல்லும்போது, அப்படிங்களா, எனக்கு மோட்சம் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடவுள் என்னங்க ஐயா செய்யறாரு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, இது மாதிரி யானை ஏன் ஊசி துவாரத்துக்குள்ள நுழைக்கிறாங்க கடவுள் அப்படின்னோடனே, அப்படியா, ரொம்ப சந்தோஷம், எனக்கு ஆனந்தமா இருக்கு, இந்த ஒரு இதை என்னால பார்க்க முடியலையே அப்படிங்கிறாரு. என்னப்பா கடவுள் வந்து யானையை ஊசி துவாரத்துக்குள்ள நுழைக்கிறாருன்னு சொல்ற, நீ உடனே ஆஹ் பார்க்கணுங்கிறியே அப்படின்னோடனே, ஆமா, இந்த பிரபஞ்சத்தையே படைக்கிற கடவுளுக்கு, இந்த உலகத்துல எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய கடவுளுக்கு, நம்ம எல்லாரும் ஆட்டி வைக்கக்கூடிய கடவுளுக்கு ஒரு ஊசி துவாரத்துக்குள்ள ஒரு யானையை நுழைச்சிட முடியாதா? அதை நிச்சயமா அவர் செய்வார் அப்படின்னு சொல்றார். அப்ப புரிஞ்சிருக்கும் நாரதருக்கு மட்டும் இல்ல நமக்கும் புரியும். அப்ப கடவுள் ஏன் அந்த ஏழை விவசாயிக்கு சீக்கிரமா மோட்சம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு. நாம நம்புறதுலதான் இருக்கு எந்த விஷயமே, நாம நல்ல விதமா எடுத்துக்கிறதுலையும் பார்க்கறதுலையும் தான் இருக்கு நம்மளோட எண்ணமும் செயலும்.